தனது கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்களில் முதலமைச்சர் MK Stalin பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் காட்சிகளை பார்த்து வருகிறோம். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்களில் முதலமைச்சர் MK Stalin திமுக வேட்பாளரை ஆதரித்து வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். அதன் காட்சிகளை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் நாளை மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் ஓய உள்ள நிலையில் தற்போது முதலமைச்சர் MK Stalin Kolathur சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்களில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறார். திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து தற்போது அவர் வாக்கு சேகரித்து வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் நாளை மாலையுடன் தேர்தல் பிரச்சாரமானது ஓய்வுள்ள இந்த சூழலில் தற்போது முதலமைச்சர் MK Stalin Kanchipuram, Sriperumbudur வேட்பாளர்களை ஆதரித்து மாலையில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அதைத் தொடர்ந்து கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட இடங்களில் தற்போது முதலமைச்சர் MK Stalin திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து பிரச்சாரம் செய்து வருகிறார். இது தொடர்பான விரிவான விவரங்களுடன் இணைக்கிறார் எமது செய்தியாளர் சண்முகப்பிரியன். சண்முகப்பிரியன், விவரங்கள்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் என்பது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய சூழல்ல மிக பரபரப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாளைய தினம் மாலையுடன் இந்த பிரச்சாரங்களுக்கான கால அவகாசம் என்பது நிறைவு பெறுவதாக ஏற்கனவே தேர்தல் ஆணையம் தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தான் தற்போது வடசென்னை தொகுதிக்கு உட்பட்ட கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin நேரடியாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்காரு. இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட GKM colony பகுதியில இருக்கக்கூடிய வீடுகள்ல வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து முதலமைச்சர் MK Stalin வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய வகையில சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ளப்பட்டிருந்தார். அதாவது கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி தொடங்கிய முதலமைச்சருடைய பிரச்சார பயணம் என்பது இன்றைய தினம் சென்னையில் நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக இதுவரை 36 மக்களவை தொகுதிகளில் பிரச்சாரத்தை நிறைவு செய்திருக்கக்கூடிய முதலமைச்சர் MK Stalin இன்றைய தினம் மாலை ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில பிரச்சாரத்தை மேற்கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் தற்போது கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் தற்போது பரப்புரையை முதலமைச்சர் MK Stalin மேற்கொண்டு வருகிறார். தற்போது வீதி வீதியாக சென்று வீடுகளில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முதலமைச்சர் தற்போது இப்ப திறந்த வெளி வாகனம், அதாவது ஜீப் மூலமாக இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் வாகனத்தில் சென்று பரப்புரை மேற்கொள்வதற்கும் வாக்கு சேகரிப்பதற்கும் திட்டமிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்போது முதலமைச்சருடன் நடைபெற்று வரக்கூடிய இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்வின் போது வடசென்னை தொகுதி வேட்பாளர் கலாநிதி வீராசாமி, அமைச்சர் சேகர் பாபு, அதே போன்று சென்னை மாநகர மேயர் பிரியா உள்ளிட்டோரும் ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் உடன் இருக்காங்க. ஒவ்வொரு தெருக்களிலும் மிக பிரம்மாண்டமான வரவேற்பு என்பது முதலமைச்சருக்கு தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. சாலையின் இரண்டு பக்கமும் பொதுமக்கள் நின்று கொண்டு முதலமைச்சர் வருவதை காண்பதற்காக காத்திருக்கக்கூடிய சூழலையும் நம்ம இங்க பார்க்க முடிகிறது. இவ்வாறாக முதலமைச்சருடைய இந்த வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வாக்கு சேகரிக்கக்கூடிய நிகழ்வானது தற்போது நடைபெற்று வருகிறது. வீதி வீதியாக சென்று பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முதலமைச்சர் தற்போது திருநெல்வேலி வாகனத்தில் தெருவு தெருவாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்.
வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து முதலமைச்சர் MK Stalin திறந்த வாகனத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். மக்கள் பிரம்மாண்ட வரவேற்பை கொடுத்து வருகின்றனர். அதன் காட்சிகளை பார்த்து வருகிறோம். தற்போது முதலமைச்சர் MK ஸ்டாலினுடன் யார் யாரெல்லாம் இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அது பற்றிய விவரங்கள்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகள்ல இதுவரை 36 நாடாளுமன்ற தொகுதிகள்ல முதலமைச்சர் MK Stalin வாகன பரப்பு தமிழ்நாடு செய்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் வடசென்னை தொகுதிக்கு உட்பட்ட கொளத்தூர் பகுதியில தான் தற்போது திறந்தவெளி வாகனத்தில் சென்று வாக்கு சேகரிப்பில் முதலமைச்சர் தன்னுடைய பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். இந்த பரப்புரையின் போது வடசென்னையுடைய திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி, அமைச்சர் சேகர் பாபு, சென்னை மாநகராட்சியுடைய மேயர் மற்றும் சட்டமன்ற நிர்வாகிகள், கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் என பலரும் உடனிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது முதலமைச்சருடைய வாகனம் என்பது, பிரச்சார வாகனம் என்பது GKM colony வழியாக சென்று கொண்டிருக்கிறது. திறந்த வெளி வாகனத்துல முதலமைச்சர் சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல சாலையில் இரண்டு பக்கமும் பொதுமக்கள் நின்று கொண்டு அவருக்கு வரவேற்பு கொடுக்கக்கூடியதை நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. ஆங்காங்கே மேலதாளத்துடன் முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு என்பது வழங்கக்கூடிய சூழல்ல திறந்த வெளி வாகனத்தில் நின்று கையசைத்தவாறு திமுகவிற்கான வாக்கு சேகரிப்பில், அதாவது வடசென்னை வேட்பாளர் கலாநிதி வீராசாமிக்கான வாக்கு சேகரிப்பில் முதலமைச்சர் ஈடுபட்டு வருகிறார்.
கலைஞர் எங்கள் கருணாநிதி, கொடும் அவமான பகையாவும் சரணாகதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட இடங்களில் தற்போது முதலமைச்சர் MK Stalin தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் நாளை மாலையுடன் தேர்தல் பிரச்சாரமானது ஓய்வுள்ள சூழலில் தற்போது வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து அவர் திறந்த வாகனத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். சண்முகப்பிரியன், தற்போது MK Stalin அவர்கள் திறந்த வாகனத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். வழிநெடுகிலும் மக்கள் திரண்டு தங்களது ஆதரவுகளை தெரிவித்து வருகின்றனர். தற்போது MK Stalin அவர்கள் பயணம் செய்யக்கூடிய, அதாவது பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த இடத்தில் போக்குவரத்தில் ஏதேனும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதா?
ஒவ்வொரு மக்களவை தொகுதிகளிலும் முதலமைச்சர் மேற்கொள்ளக்கூடிய இந்த பரப்புரை என்பது மிகவும் கவனம் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த தேர்தலின் போது இருந்து வருகிறது. குறிப்பாக பெரும்பாலான மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்களவை தொகுதிகளில் பொதுக்கூட்டங்கள் நடத்தியும் அங்க இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய பொதுமக்களை சந்தித்தும் அதே போன்று நடந்து சென்று அந்த வீதிகளில் நடந்து சென்று பொதுமக்களை உரையாடி வாக்கு சேகரிப்பது போன்ற பல்வேறு யுக்திகளை இந்த மக்களவை தேர்தலின் போது பிரச்சாரங்கள்ல முதலமைச்சர் ஸ்டாலின் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு தொடர்ச்சியாகத்தான் இதுவரை 36 மக்களவை தொகுதிகளில் பரப்புரை என்பது நிறைவு பெற்று இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம், அதாவது வடசென்னை மக்களவை தொகுதியில தற்போது முதலமைச்சர் தன்னுடைய பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அதிலும் குறிப்பாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கொளத்தூர் பகுதிக்குட்பட்ட GKM காலனியில் இருக்கக்கூடிய தெருக்களில் வீதி வீதியாக சென்று அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டு வரக்கூடியது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக முதலமைச்சர் செல்லக்கூடிய ஒவ்வொரு வீதிகளிலும், அதாவது GKM colony 9வது தெருவில் தொடங்கிய அவருடைய பரப்புரை என்பது அந்த 11ஆம் தெரு வழியாக 18ஆம் தெருவில் இருக்கக்கூடிய பிரதான சாலையை கடந்து தற்போது திறந்தவெளி வாகனத்தின் மூலம் இந்த பரப்புரை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வழிநெடுக்கிலும், அதாவது முதலமைச்சர் வரக்கூடிய சாலைகள்ல வழி நெடுக்கிலும் சாலையின் இரண்டு பக்கமும் நின்று மிக உற்சாகமான வரவேற்பு என்பது அவருக்கு வழங்கப்பட்டு வரக்கூடியதை நாம் இங்க பார்க்க முடிகிறது. அதாவது ஒரு பெர்ஃபெக்ட் ரோட் ஷோ என்ற அடிப்படையில இந்த பரப்புரை என்பது காணப்படுவதாக தெரிய வருகிறது. மேலும் முதலமைச்சர் மேற்கொள்ளக்கூடிய இந்த பரப்புரையை காண்பதற்காக திமுகவுடைய நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் மட்டுமில்லாமல் ஏராளமான பொதுமக்களும் கூட சாலையோரங்களிலையும் தங்களுடைய வீடுகளுடைய மாடிகளில் நின்றோ அவரை பார்த்து கையசைக்கக்கூடியதும் அவரை புகைப்படம் எடுக்கக்கூடிய காட்சிகளையும் இந்த பரப்புரையின் போது நம்மால் இங்க பார்க்க முடிவது குறிப்பிடத்தக்கது. வடசென்னை தொகுதியில் இருக்கக்கூடிய கொளத்தூர் குடியிருப்பு பகுதிகளில் தான் தற்போது முதலமைச்சர் இந்த பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். அதுவும் குறிப்பாக திறந்த வெளி வாகனத்தின் மூலம் வேட்பாளரை உடன் நிறுத்தி கொண்டு இந்த ரோட் ஷோ என்ற அடிப்படையில பொதுமக்களை பார்த்து கையசைத்தவாறு சாலையெங்கிலும் அவர் உலா வரக்கூடியதை சாலையின் இரண்டு பக்கமும் நின்று கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் கைத்தட்டி ஆரவாரம் எழுப்பி அவருக்கு வரவேற்பு கொடுப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக திமுகவினர் மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகளுடைய நிர்வாகிகளும் கூட ஏராளமானோர் ஆங்காங்கே நின்று கொண்டு அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்படுவதையும், மேலும் இந்த வாழை மர தோரணங்கள், அதே போன்று மலர் வளையங்கள், இந்த பலூன் ஆர்ச் மற்றும் இந்த மேல தாளம் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் உட்பட பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளுடன் அவருக்கான உற்சாக வரவேற்பு என்பது இந்த கொளத்தூர் பகுதியில தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடியது மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பாக தற்போது இருந்து வருகிறது. முதலமைச்சர் வரக்கூடிய இந்த திறந்தவெளி வாகன பரப்புரை என்பது குறிப்பாக இந்த பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை அதே போன்று ஏற்படுத்தியிருக்கக்கூடியதை அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய காட்சிகள் மூலம் தெரிந்து கொள்ள முடிவது குறிப்பிடத்தக்கது. மேலும் வேட்பாளர், அதாவது வடசென்னை வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அவர்களை அழைத்துக் கொண்டு பொதுமக்களை அவர் சந்தித்து கையசைத்தவாறு இந்த சாலையோரம் அவர் வந்து கொண்டிருக்கக்கூடிய பரப்புரை நிகழ்ச்சியானது தற்போது கொளத்தூர் பகுதியில் தான் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. மேலும் இந்த வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்கு சேகரிப்பை நிறைவு செய்த பின்னர் இன்று தினம் மாலை ஸ்ரீபெரும்புத்தூர் மக்களவை தொகுதியில முதலமைச்சர் ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட இருக்கிறார். அங்கு திமுகவுடைய வேட்பாளராக TR Balu இருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இன்று தினம் மாலை அவருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறார். நேற்றைய தினம் முதலமைச்சர் MK Stalin Vadachennai தொகுதி மற்றும் திருவள்ளூர் தொகுதி ஆகிய இரண்டு வேட்பாளர்களுக்கான பரப்புரையை அங்க ரெட்டில்ஸ் அருகே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தின் வழியாக பொதுமக்களை வாக்கு சேகரித்தது குறிப்பிடத்தக்கது. நேற்று தினம் கூட பொதுமக்களிடையே பேசிய முதலமைச்சர் MK Stalin ஏன் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்ற காரணத்தை வலியுறுத்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார். இதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது இந்த கொளத்தூர் குடியிருப்பு பகுதிகளில் முதலமைச்சர் MK Stalin வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து முதலமைச்சர் MK Stalin வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதைத் தொடர்ந்து தற்போது திறந்த வாகனத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
வடசென்னை திமுக வேட்பாளரை ஆதரித்து தற்போது கொளத்தூர் பகுதியில் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இதனையடுத்து அவர் செல்லும் அங்கு வழியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். மேளதாளங்கள் முழங்க பொதுமக்கள் அங்கு கூடி நின்று அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் பிரியன். பிரியன், முழு விவரங்களை சொல்லலாம்.
வடசென்னை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட கொளத்தூர் குடியிருப்பு பகுதிகளில் தான் தற்போது முதலமைச்சருடைய இந்த திறந்தவெளி வாகன பரப்புரை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து முதலமைச்சர் MK Stalin பரப்புரையை மேற்கொண்டு வந்திருக்கிறார். அதிலும் கடந்த மாதம் திருச்சியில் தொடங்கிய அவருடைய முதல் பிரச்சாரம் என்பது இதுவரை 36 தொகுதிகளை கடந்து இன்றைய தினம் வடசென்னை தொகுதியில திறந்தவெளி வாகன பரப்புரை என்பது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சருடைய இந்த திறந்தவெளி வாகன பரப்புரை என்பது இந்த பகுதி மக்களிடையே மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே,
அதிலும் குறிப்பாக இந்த திறந்தவெளி வாகன பரப்புரைக்கு முன்னதாக GKM காலனிக்கு உட்பட்ட சில தெருக்களில் நேரடியாக சென்று பொதுமக்களிடம் உரையாடிய முதலமைச்சர் MK Stalin துண்டு சீட்டுகளை வழங்கி திமுக வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என அந்த பகுதி மக்களிடம் உரையாடியது குறிப்பிடத்தக்கது.
வாழ்க வாழ்க வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே, வருக வருக வருகவே, கழக தலைவர் வருகவே, வருக வருக வருகவே,
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தொகுதியிலுமே முதலமைச்சர் மேற்கொண்ட இந்த தேர்தல் பரப்புரை என்பது மிகவும் கவனம் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
கழக தலைவர் வருகவே, வரவேற்கிறோம், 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 வரவேற்கிறோம்.
பல்வேறு பகுதிகளில் பொதுக்கூட்டம் வழியாக வேட்பாளர்களை ஆதரித்து உரையாற்றிய முதலமைச்சர் MK Stalin சில பகுதிகளில்.
வட சென்னை வேட்பாளரை, வட சென்னை வேட்பாளரை வட சென்னை வேட்பாளரை ஆதரித்து சென்னை வேட்பாளரை, வட சென்னை வேட்பாளரை
வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து கொளத்தூர் பகுதியில் முதலமைச்சர் MK Stalin பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார்.
ஆதரித்து வருகை தரும் அன்புக்குள்ள தலைவரே,
இருமருங்கிலும் பொதுமக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர்.
உண்மை மிக தலைவரே,
அந்த காட்சியை தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம்.
உழைப்பு மிக தலைவரே, அன்பு மிக தலைவரே, பண்பு மிக தலைவரே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.